வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பார்க்க போகிறோம். ஒரு கிராஸ் கட் ப்ளவுஸு. பேசிக்காக பிகினர்ஸ், புதிதாக பழகுபவர்கள் மிக எளிமையாக பார்த்து கட் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ளவுஸ் தான் இன்றைக்கி கட்டிங் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நம்மளுடைய ஆன்லைன் ஆன்லைன் வகுப்புகள் எல்லாமே வந்து நடந்துகிட்ருக்கு. இரண்டு மாத பயிற்சி வகுப்பு பத்தாவது பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பதினோராவது பேட்சுக்கு வந்து முன்பதிவு பண்ணிகிட்ருக்கிறோம். அதற்கு முன்பாக நடக்கக்கூடிய ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்புக்கு வந்து முன்பதிவு பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த ஃப்ரீ கிளாஸில் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்களை முன்பதிவு பண்ணிக்கோங்க. பதினோராவது பேட்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வகுப்பு நடக்கும். மிகச்சிறப்பாக நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வகுப்புகளில் வந்து இந்த இரண்டு மாதம் ப்ளஸ் ஒன் வீக் எக்ஸ்ட்ரா பதினெட்டு சப்ஜெக்ட் வந்து கொடுக்குறோம். மிக துல்லியமாக ஒரு ப்ளவுஸை எப்படி கட் பண்ணணுங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வந்து லைவ் ஆன்லைன் கிளாஸ் நடக்கு. உங்களுடைய முன்பதிவுகளை இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து முன்பதிவு செய்துக்கோங்க. இப்போ இந்த கிராஸ் கட் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பேக் தட்டு மார்க் பண்ணுறோம். ஸ்டிச்சிங்க்கு பதிமூன்றரை இருந்து ஹைட்டில் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு பாடி டிவைடட் பை சிக்ஸ் அஞ்சரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு அஞ்சரை இன்ச்சு வைக்கிறோம். அதே அஞ்சரை இன்ச்சு ஆம்கோல் இறக்கிறோம். பேக் நெக்கு இங்கே வந்து ஒன்பது இன்ச்சு கால் இன்ச்சு மேலே ஏற்றி வைக்கிறோம். பேக்கோட நெக்கு சின்ன ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் சேர்த்து ரெண்டே முக்கால். இங்கே பேக் நெக் வந்து ரெண்டே முக்காலுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே வச்சுக்கிறோம். ப்ளஸ் இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச் வச்சுக்கிறோம். இங்கே அஞ்சரை இன்ச்சு இருக்குது. Just line just plus armhole line ரெண்டே முக்கால் முப்பத்தி நாலு ஜஸ்ட்டு டிவைடட் பை ஃபோர் முப்பதரை ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு டாட்டுக்கு ஒன்று இன்ச்சு ப்ளஸ்ஸு ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு.
இதில் மார்க் பண்ணிக்கிறோம். சீம் அலவன்ஸ் ஸ்டிச்சிங்க்கான ஸ்பேஸ் ஒன்றே கால், அஞ்சரை, ரெண்டே முக்கால், கால் இன்ச் கீழே இறக்கி ஆம்கோலினுடைய அக்ராஸ் செஸ்ட்டு ஆம்கோல் பதினஞ்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஆம்கோல் ஏழரை இன்ச்சு இருக்கணும். ஏழரை இன்ச்சு ஆம்கோல் இருக்குது. ஆம்கோல் அப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பேக் டாட்டு ஃபஸ்ட்டு முப்பத்தி அஞ்சரை, எட்டே முக்கால், ஒன் பாயிண்ட்டு, அதுக்கு கீழே டாட்டு ஒன் இன்ச்சு டாட்டு ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கலாம். இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க. பேக்னுடைய நெக்கு வந்து லைட்டாக அப்படி இருக்க மாதிரி பானெக் டைப்பில் வரும். அதனால் இங்கேருந்து லைட்டாக பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். பேக் கட் பண்ணிட்டோம். இதோட ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். கிராஸ் கட்டிங் போடும்போது இந்த சைடு கரை இருக்கும். இந்த ஓப்பன் கரை இருக்கிற சைடு வந்து நெக் வந்து இந்த கரை சைடு இப்படி இருக்கணும். ஆம்கோல் டாட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இப்போ கிராஸ் ஆம்கோல் டாட் போடுற இடம் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இது வந்து ஸ்ட்ரைட்டு. இந்த ஸ்ட்ரைட்டில் இந்த கரைப்பக்கம் கழுத்து பாகத்தை வச்சு இப்படி போட்டுக்கோங்க. இந்த கிராஸ் வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே செஸ்ட் லைனில் இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி செஸ்ட் லைன் எடுத்துக்கலாம். இங்கே ஆம்கோலுடைய லைனையும் எடுத்துக்கலாம். அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்தையும் எடுத்துக்கலாம். இதை அப்படியே இப்படி எடுத்துடலாம். இப்போ இது ஆம்கோலினுடைய லைனு, இந்த செஸ்டோடைய லைனு இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு இங்கே தள்ளிக்கோங்க. ஆம்கோல் லைனை வந்து இங்கே ஃப்ரண்டில் தள்ளிட்டு இங்கே பேக் இருக்கிற இடத்துல கரெக்டாக வச்சு இந்த லைன் இங்கே எடுத்துக்கோங்க. இது அக்ராஸ்னுடைய இடம். ஆம்கோலுடைய ஷேப்பு இங்கேருந்து அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இங்கேருந்து ஆம்கோலில் செக் பண்ணிக்கலாம். பதினஞ்சு, ஏழரை, ஏழரை இன்ச்சு ஆம்கோல் ப்ளஸ்ஸு டாட்டுக்கு முக்கால், எட்டே கால். நெக்கினுடைய அளவை இங்கே வச்சுட்டு கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே அப்படியே வச்சுட்டு இந்த பேக் நெக்கினுடைய அளவை அப்படியே இங்கே ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கினுடைய ஷேப் வந்து இங்கேருந்து எடுத்துக்கணும். ஃப்ரண்ட்டு நெக்கினுடைய உயரம் வந்து நம்மளுக்கு ஆறரை இன்ச்சு நெக்கோட உயரம், கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இங்கேயும் பேக்கில் நெக் பண்ண மாதிரியே நெக்கு ஃப்ரண்ட்டும் ப்ராடாக இருக்கும். இதுலேயும் அப்படி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு முப்பத்தி அஞ்சரை, எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, பதினொன்னே முக்கால் one point, bust divided by three, கீழே ஸ்டிச்சிங்க்கான அளவு. பஸ்டினுடைய லைனு ஊக்குப்பட்டிக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கான ஊக்குப்பட்டி லைனை போட்டுக்கோங்க. இங்கே அண்டர் பஸ்ட் லைனு ரெண்டுக்கும் சென்ட்ரு. இங்கே அண்டர் பஸ்டோட லைன் எடுத்துக்கோங்க. பஸ்ட்டு பேக்கில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இங்கே எட்டே முக்கால் இருக்குது. இந்த எட்டே முக்கால் இங்கே வச்சுக்கோங்க. முப்பத்தி அஞ்சரை, பதினேழே முக்கால் ப்ளஸ் ஒன்று இன்ச்சு பதினெட்டே முக்கால். சைடு இங்கேருந்து எடுத்துக்கோங்க. சைடுனுடைய மார்க்கை இங்கேருந்து ஜாயின் பண்ணுற பொசிஷனில் கரெக்டாக வச்சுட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ கரெக்டாக நம்ம திருப்பிக்கலாம். கட் பண்ணுற பொசிஷனில் முப்பத்தி அஞ்சரை மூன்றரை inch one point dot point dot point டாட்டுக்கு ரெண்டரை இன்ச்சு, ஒன்றே கால் இந்த பக்கம், ஒன்றே கால் இந்த பக்கம். அண்டர் பஸ்லேருந்து இந்த மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. மேலேருந்து பன்னிரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, இதுக்கு நேராக அப்படியே வச்சுக்கோங்க. பன்னெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு அந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு இங்கே இதை எடுத்துக்கோங்க. ரெண்டரை இன்ச்சு டாட்டை இதுக்கு நேராக வச்சுக்கணும். இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு, அதே மூன்றரை இன்ச்சு இங்கே இருக்கணும். கரெக்டாக இருக்குது. டாட் பாயிண்ட் இங்கேருந்து இந்த டாட் பாயிண்ட் எடுத்துக்கணும். இங்கேருந்து அண்டர் பஸ்டுடைய இடத்த கரெக்டாக எடுத்துகிட்டு இந்த அண்டர் பஸ்ட்டுக்கு நேராக ஃப்ரண்ட் அப்படி எடுத்துக்கணும். உங்கள் ஊக்குப்பட்டியினுடைய டாட்டு இங்கேருந்து அந்த டாட் போட்டுக்கோங்க. இங்கேருந்து லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. ஆம்கோலினுடைய டாட்டு இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. முக்கால் இன்ச்சு டாட் இங்கே, முக்கால் இன்ச்சு டாட் இங்கே வச்சுக்கோங்க. இந்த டாட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். நாலு இன்ச்சு இருக்குது. அதே நாலு இன்ச்சு இந்த பக்கம் இருக்கணும். கரெக்டாக இருக்குது. இது ரெண்டையும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அப்படியே இங்கேருந்து ஆம்கோல் டாட் வரைஞ்சிக்கலாம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். நெக்கு கட் பண்ணிக்கலாம். அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இதில் டாட் எல்லாமே கட் பண்ணிக்கலாம். இந்த நெக் பாயிண்ட்டு லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கே டாட் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம்.
பேக்கு ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணிட்டோங்க. கிராஸ் பட்டியினுடைய இடத்த இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஷோல்டரில் ஜாயின் பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட் அப்படி வச்சுட்டு இங்கே பட்டியினுடைய இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ என்னுடைய கை எப்படின்னு பார்த்துருவோம். கை கட் பண்ணுறோம். கீழே இந்த பிசிறை கரெக்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து கை கட் பண்ணிக்கிறோம். தையலுக்கு ஒன்பதரை இன்ச்சு கையினுடைய ஹைட்டு ஒன்பதரை, பத்து இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். ஆம்கோல் பதினஞ்சு, ஒன்று இன்ச்சு மைனஸ் ஆறரை, ஏழரைக்கு ஒன்று இன்ச்சு மைனஸ் ஆறரை, ஆறரை இங்கே வச்சிடுறோம். அரை இன்ச்சு இங்கே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் பதினஞ்சு, ஏழரை, அஞ்சரை இன்ச்சு ஷார்ட் கை ஆறு இன்ச்சு வச்சுருக்கோம். பதினொன்று முக்கால், அஞ்சே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ஷார்ட் கை இருக்கிற இடத்துல இங்கே கீழே பதினொன்று, கையை மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இதுக்கு இந்த பக்கம் கையினுடைய அளவுக்கு இதே மார்க் பண்ணி இதில் ஜாயின் பண்ணிடலாம். ஆம்கோல் ஆறரை, பாதி சென்ட்ரு, சென்ட்ருக்கு நேரம் அப்படியே மேலே எடுக்கிறோம். இங்கேருந்து மூணு இன்ச்சு பொக்கைக்கு மூணு இன்ச்சு இங்கே வச்சிடுறோம். இப்போ நம்ம நார்மலாக வந்து கை கட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கேருந்து அரை இன்ச்சு தள்ளி வச்சுக்குவோம். இந்த லைன் எடுத்திருப்போம், இங்கேருந்து கிராஸ் பண்ணியிருப்போம். இங்கே அரை இன்ச்சு மேலே, இங்கே அரை இன்ச்சு கீழே எடுத்திருப்போம். இப்போ பப்கைங்கிறதுனால நம்ம இந்த ஷேப்பை இங்கேருந்து கொடுக்குறோம். பப்கை ஷேப் நமக்கு தேவையான அளவுக்கு இங்கேருந்து அப்படி கொடுத்துக்கலாம்.
இங்கேருந்து இந்த ஷேப்பை அந்த பேக் தட்டுக்கு போகிற மாதிரி கரெக்டாக இங்கே எடுத்துகிட்டு இங்கேருந்து கை கொண்டு போயிடலாம். கவர் தட்டு லைட்டாக இதில் இங்கே இந்த கவர் தட்டு எடுக்கிற ஸ்பேஸில் லைட்டாக அங்கேருந்து எடுத்துகிட்டு இந்த ஷேப்பை அப்படியே இதில் கொடுத்துடலாம். அப்படியே கையை கட் பண்ணிடலாம். கப் பப்பு வந்து லைட்டாக ரொம்ப சுருக்கு இல்லாமல் லைட்டாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கோம். பப்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு சுருக்கு அதிகமாக தேவையோ அந்த அளவுக்கு அந்த மூணு இன்ச்சுங்கிற இடத்த நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய சுருக்கு வேணும்னா நம்ம இங்கேருந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வச்சுருக்கோம். அதே ஒன்றே கால் இன்ச்சு இங்கே, அதே ஒன்றே கால் இன்ச்சு இங்கே. ஸ்டிச்சிங் லைன் அப்படியே பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். அர்க்காத் இங்கே ஸ்டிச்சிங் லைன்லாம் அர்க்காத் பண்ணிக்கோங்க. சென்டர்லேயும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. கவர் தட்டு அப்படியே இதே ஷேப்பில். இப்போ பஃபை வந்து இதில் சுருக்கு வச்சதுக்கப்புறம் வந்து இதில் சுருக்கு வச்சிட்டோம் அப்படின்னா இதில் சுருக்கு வச்ச உடனே இங்கே நார்மல் கை ஃபிட்டாக இருக்கிற மாதிரி நீட்டாக ஃபிட்டாக இருக்கும். இந்த பப் மட்டும் தூக்கிட்டு இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இப்போது கிராஸ் பட்டி கட் பண்ணிடலாம். கிராஸ் பட்டிக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் மூன்றரை, இங்கே ரெண்டே முக்கால், இங்கே கரப்பி சீட்டை மார்க் பண்ணிடலாம். சைடில் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. லைட்டாக அதை கிராஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றே கால் இன்ச்சு, ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. முப்பதரை, ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு ஆஃப் இன்ச்சு கிராஸ் கொடுத்துக்கோங்க. ரெண்டே முக்கால் ப்ளஸ் முக்கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சுக்கோங்க. மூன்றரை ப்ளஸ் முக்கால் இன்ச்சுக்கு ஒன் பாயிண்ட் கம்மியாக வச்சுட்டு ஃப்ரண்ட் இங்கேருந்து ஜாயின் பண்ணுவோம். இதில் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே இங்கே டாட் பாயிண்ட் வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு இங்கே சேர்த்து வச்சுக்கோங்க. இங்கே மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த வி பாயிண்ட்டை அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அப்படியே கட் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு இதில் வச்சோன்னா இப்போ ஜாயின் பண்ணுற அளவு கரெக்டாக இருக்கும். பேக்கு ஃப்ரண்ட்டு கை கட்டிங் முடிஞ்சிருச்சு. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் கட்டிங் வந்து நீட்டாக இருக்கும்.